மூணு பேர் இருக்கிறாங்க.
மீஞ்சூர் வர சொல்லிட்டாரு அவரு. சூப்பர் படம்டா. உதயனோட நல்ல படம் எடுக்கணும்.
மாண்புமிகு உயிரினும் மேலான தமிழக முதல்வர் அன்பு தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் நாளை திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் நலத்திட்டங்களை வழங்க வருகை தர இருக்கின்றார். அது சமயம் நம்முடைய திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும் உள்ள ஒட்டுமொத்தமாக நடைபெற இருக்கின்ற நலத்திட்டங்களை எல்லாம் நாளை நம்முடைய இந்த மீஞ்சூரில் வழங்க இருக்கின்றோம். அது சமயம் நம்முடைய மாண்புமிகு தளபதி அவருடைய திருக்கரங்களால் 2,02,538 பயனாளிகளுக்கு நலத்திட்டங்களை வழங்க இருக்கின்றார். அந்த நலத்திட்டங்கள் வாயிலாக வருவாய்த்துறை மூலம் 63,000 பட்டாக்களும் நீண்ட நாளாக கோரிக்கை, ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா நீண்ட நெடுநாளான கோரிக்கையை அவர்கள் வச்சிருக்கிறாங்க. அந்த கோரிக்கையை தாயுள்ளம் கொண்ட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் உணவளிப்பான் என்பதைப் போல அந்த ஏழை எளிய மக்களாம் ஆய்வறிந்து அந்த மக்களுடைய நலனில் அக்கறை கொண்டு 63,000 பேர்களுக்கு நாளை பட்டா வழங்க இருக்கின்றார்கள். அதே போன்று திறப்பு விழாவுக்கு தயாராக இருக்கின்ற கட்டிடங்கள், அடிக்கல் நாட்டப்பட உள்ள கட்டிடங்கள், அதே போன்று பார்த்திங்கன்னா நலத்திட்ட உதவிகள் வந்து தோட்டக்கலைத்துறையிலிருந்து, வேளாண் துறையிலிருந்து, பிற்படுத்தப்பட்டோர், ஆதி திராவிட மக்கள், அதே போன்று பழங்குடியினர், மாற்றுத்திறனாளிகள், அதே போன்று பார்த்திங்கனாக்கா நம்ம திருநங்கைகள், ஒரு மகளிர் சுய உதவிக் குழுக்கள், கல்வி துறை, அதே போன்று பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு திட்டம், இது போன்ற அனைத்து திட்டங்களையும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர்களுடைய உத்தரவேற்று சிறப்பான முறையில் வடிவமைத்து இன்றைய தினம் தமிழகத்தில் எந்த மாவட்டத்திலையும் இதுவரை 2,02,000 பேருக்கு மேலே நலத்திட்டங்கள் நடக்கலை. ஆனால் அதை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் திறம்பட குறுகிய காலத்தில் நிறைவாக ஏற்பாடு செய்து அந்த நிகழ்வு நம்முடைய மாண்பு தமிழக முதல்வர் திருக்கரங்களால் நாளை வழங்க இருக்கின்றார்கள். ஆக மாண்பு கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் உணவணிப்பாங்க. அதே போல் மாண்பு தமிழக முதல்வர்கள் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இடையே என்று வைக்கப்படும் என்ற உணர்வு அடிப்படையில் இந்த திட்டத்தை தமிழகம் முழுவதும் நடைமுறைப்படுத்தினாலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் மற்றவர்களெல்லாம் பார்த்து பெருமைப்படுகின்ற அளவிற்கு இங்கு மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் நாளைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பெருமுயற்சியால் 2,02,000 பேருக்கு நாளை நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கின்றார்கள். அந்த நிலை அதனுடைய நிகழ்வு காலை சரியாக இங்கே 9-9:30 மணி நடைபெறுகிறது.
என்னென்ன நிகழ்வு நடக்குது? அவர் ரோட் ஷோ வர்றது எத்தனை மணிக்கு? இங்கே
ரோட் ஷோ வருது கரெக்டாக அங்கே 9லேருந்து 9:15 வந்துடுவாங்க. அங்கே ரோட் ஷோ அது ஏறக்குறைய ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் இருக்கும். அது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அமையும்.
காவல்துறை விரிவான ஏற்பாடுகள் செய்திருக்கிறது. கூட்டங்களை ரெகுலேட் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி போக்குவரத்தை ரெகுலேட் பண்ணுறதுக்கு விரிவான ஏற்பாடுகள் நாங்கள் செய்திருக்கிறோம்.
சார், அமைச்சர் சார், இப்போ நீங்க ஒரு நல்ல ஒரு அமைப்பே இல்லாத ஊர் பொன்னேரி, குறுகலான சாலை, அங்க வந்து முதலமைச்சருக்கு வந்து ரோட் ஷோ வைக்கிறீங்க. நல்ல அமைப்பான ஊரு மீஞ்சூர், நல்ல அகலமான சாலைகள் இருக்கு. அங்க வந்து முதலமைச்சருக்கு வரவேற்பு மட்டும் தான் தரீங்க, ரோட் ஷோ வைக்கல. அங்க சுத்த கிட்டத்தட்ட ஒரு 100.
நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் கேளுங்க.
மக்களை தங்க வைக்கிறதுக்கான போதுமான இட வசதி.
அது திருத்தணி, பள்ளிப்பட்டு, ஆர்கேப்பேட்டை போன்ற பகுதியெல்லாம் 5 மண்டபங்கள் எடுத்து நைட்டு அவங்கள தர வச்சுருக்கிறோம். நைட்டு அவங்க தங்குறாங்க. அவங்க தங்கி முடிச்சது பிறகு தூரத்தில் வராங்க.
அந்த பகுதி மக்கள் தூரத்துல இருந்து வரவங்க மட்டும் நைட் வராங்க. பக்கத்துல இருக்கவங்க காலையில ஒரு 5 மணி 6 மணிக்கு கிளம்பி அவங்கள நம்ம மொத்தம் வந்து 400 பேருந்துகள் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். ஸோ 400 பேருந்துகள் வேரியஸ் இப்போ எல்லா தாலுகாக்குல இருந்தும் எல்லா வட்டாரத்துல இருந்தும் எந்தெந்த ஊர்களில் எவ்வளோ எவ்வளோ பயனாளிகள்னு வில்லேஜ் வைஸ் பயனாளிகள் எடுத்துட்டோம். இப்போ 2 லட்சம் பயனாளிகளையும் வில்லேஜ் வைஸாக நம்ம எடுத்துட்டு எவ்வளோ பேர் வராங்க என்னங்கிறத எடுத்துட்டு அந்தந்த வில்லேஜுக்கு ஒரு 2-3 ஊர்களுக்கு ஒரு பஸ் அப்படிங்கிற விதத்தில் நம்ம வந்து நம்மளுடைய விஏஓ, நம்மளுடைய பஞ்சாயத்து செக்ரட்டரி எல்லாத்தையும் இன்சார்ஜ் போட்டிருக்கிறோம். அங்கேருந்து காலையில் கரெக்டாக டைம் கூட்டிகிட்டு வந்து நம்ம மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு கண்ட்ரோல் ரூம் செட் பண்ணியிருக்கிறோம். அந்த கண்ட்ரோல் ரூமில் ஒவ்வொரு பஸ்ஸோட லொக்கேஷனும் எடுத்தோடனே லைவ் லொக்கேஷன் போட்டுருவாங்க. ஸோ அந்த லைவ் லொக்கேஷன் ட்ராக் பண்ணி எங்கேயாவது ஜாம் ஆச்சுன்னா அங்கேருந்து காவல், அங்கே பல்வேறு துறை அலுவலர்களும் இருக்காங்க, காவல்துறை எல்லாருமே இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு இடத்துல ஜாம் ஆச்சுன்னா உடனே காவல்துறை சொல்லி அங்கேருந்து ஜாம் எடுத்து விடுறது அந்த மாதிரி. ஸோ ஸ்மூத்தாக அவங்க ஒரு 9 மணிக்குள்ள எல்லா பயனாளிகளும் 8:30 to 9 மணிக்குள்ள இங்கே வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்களோட ஃபங்க்ஷன் அரங்கத்தில் உட்கார்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம்.
இப்போ வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் வந்து கழிவறை வசதி, குடிநீர் வசதி.
எல்லாமே மொத்தம் ஒரு 60 மொபைல் டாய்லெட்ஸ் நம்ம மாநகராட்சி ஆணையர் ஆவடி தலைமையில் வந்து அனைத்து நகராட்சி ஆணையர்கள், பேரூராட்சி அலுவலர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு 500 தூய்மை பணியாளர்கள் வராங்க. அதே மாதிரி ஒரு 10 ஆம்புலன்ஸ் ப்ளஸ் 10 ஃபயர் டெண்டர்ஸ், அப்புறம் வந்து தேவையான ஒரு 6-7 மருத்துவ முகாம்கள், இது எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி குடிநீர் வசதி, கழிவறை வசதி, இது எல்லாமே வந்து தகுந்த இடங்கள ஃபங்க்ஷன் ஸ்பாட்டில் மட்டும் இல்லாமல் பார்க்கிங் ஏரியாஸ்லேயும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
பந்தல் எவ்வளவு சார்ஜ் போடுறாங்க?
அது இன்னும் டிசைட் பண்ணிட்டு சொல்கிறோம், நம்பர்ஸ் பார்த்து. Thank you.
சிறப்பு அரசு பேருந்துகள் எதாவது ஏற்பாடு பண்ணிருக்காங்க சார். அதாவது பயனாளிகள் மட்டும் இல்லாம பொதுமக்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறோம்னா அவங்க வரதுக்கு அரசு பேருந்துகள் சிறப்பு அரசு பேருந்து.
நான் செக் பண்ணிட்டு சொல்லிடுறோம்.
ஏதோ செய்ய போகிறேன்னு நினைக்கிறேன்.
பேர் கொடுக்கல மேம், நேம் ஆஃபீஸர் மட்டும் தான் கொடுத்தாங்க.